வணக்கம். இலந்தைகுடம் கிராமத்தில் ஏரிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி கலெக்டரிடம் கிராம மக்கள் மனு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்டு இலந்தைகுடம் கிராமத்தில் பச்சைக்குட்டி உடையார் ஏரி, அதன் அருகே உள்ள கூடுகட்டி ஏரி மற்றும் செருவைக்காரன் ஏரி ஆகிய மூன்று ஏரிகளில் பரப்பளவில் சுமார் முப்பது ஏக்கருக்கு மேல் சிலர் ஆக்கிரமித்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயம் செய்து வருகின்றனர். இதேபோல் நல்லேந்திர சுவாமி தெரு உள்ள மகாலட்சுமி கோவிலில் இருந்து நடைபாதையாக பயன்படுத்தி வந்த சுமார் ஒரு கிலோமீட்டர் சாலையை ஆக்கிரமித்து குடியிருப்புகள் கட்டியுள்ளனர். இதனால் அவசர காலத்தில் அப்பகுதியில் இருந்து வெளியே செல்ல கிராமம் சிரமமாக உள்ளதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கிராம மக்கள் பல முறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் மீண்டும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் கிராம மக்கள் ஒன்றிணைந்து மூன்று ஏரிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி கரை அமைத்து விவசாயம் நிலங்கள் பாசனம் பெறும் வகையிலும் நிலத்தடி நீர் மட்டம் உயர் உயர்வதற்கும் கோடை காலத்தில் கால்நடைகளுக்கு நீர் கிடைக்கும் வகையில் செய்து தர கோரியும் மற்றும் சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரியும் மாவட்ட கலெக்டர் ரத்னசாமியிடம் மனு அளித்துள்ளனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்புகளை அகற்றித் தர வேண்டும் என்பது இப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாகும். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.